கழகத்துடைய சட்ட விதிகளில் பல்வேறு திருத்தங்களை, சட்ட விதிகளை மாற்றுவதற்கு இடம் தந்தார். ஆனால் ஒரே ஒரு சட்ட விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ மாற்றம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த சட்ட விதியில் நிரந்தரமாக ஒரு சட்ட விதியை உருவாக்கினார். அது என்ன சட்ட விதி? கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் என்ற பதவி. இந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியை கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களால் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விதியை சேர்த்தார். ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை, அந்த பதவிக்கு போட்டியிட்டு பொதுச் செயலாளராக வர முடியும் என்ற நிலையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். ஏன் அந்த விதியை புரட்சித் தலைவரை உருவாக்கினார் என்று சொன்னால், 1972 திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கழகத்தினுடைய பொருளாளராக 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகின்ற பொறுப்பிற்கு வருவதற்கு காரணகர்த்தாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நீக்கினார்கள். அப்பொழுது அவர் இதயத்தில் ஏந்திய அந்த விதி, அந்த விதியைத்தான் 1972 லட்சம் லட்சம் தொண்டர்கள் நிறைந்திருக்கின்ற கட்சிக்கு மாவட்ட கழக செயலாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்து போட்டு நீக்குகிற கொடுமை இனிமேல் இருக்கக்கூடாது என்பதற்காக உச்சபட்ச பதவியான கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை உருவாக்குகின்ற அடிப்படை தார்மீக உரிமை, அந்த உரிமையை தொண்டர்களுக்கு தந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் மறைகின்ற காலம் வரை, அம்மா அவர்கள் காலம் வரை இந்த விதியை யாருமே மாற்றலை, திருத்தம் செய்யலை, ரத்து செய்யலை. அதோடு நம்முடைய புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் அவர் காலமானதுக்கு பின்னால் பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவில் மாண்புமிகு அம்மா அவர்தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றினோம். அந்த பதவிக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற உச்சபட்ச அந்தஸ்தை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தந்தோம். வேறு வேறு பதவிகளை உருவாக்கிக் கொள்ளலாம் என்றும் அந்த விதியில் திருத்தம் கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு நிலைமை, அந்த பொதுச் செயலாளர் பதவியை தான் ஒருவர் மட்டுமே அதற்கு தகுதியானவர் என்று கபலீகரம் செய்து அபகரித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு இந்த தொண்டர்கள் நிறைந்திருக்கின்ற பல கோடி தொண்டர்கள், பொதுமக்கள் நிறைந்திருக்கின்ற நம்முடைய இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையை உருவாக்கி 30 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு வழிநடத்தி கழகத்தின் காவல் தெய்வமாக இருந்து தன்னுயிர் தந்த புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் வாஞ்சையோடு இதய சுத்தியோடு தந்த அந்த நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவுக்கு மட்டுமே உரியது என்ற அந்த பொறுப்பை, பதவியை திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூடிய போலியான பொதுக்குழு அந்த பதவியை நீக்கிவிட்டார்கள். கல்லஞ்சம் படைத்தவர்கள். அம்மாவுக்கு நாம் அன்போடு பாசத்தோடு தந்த அந்த நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற அந்த உச்சபட்ச மரியாதையை, அந்தஸ்தை நீக்குவதற்கு யாருக்கு மனம் வரும்? அந்த மாபாதக செயலை செய்தவர்கள்தான் பொதுக்குழுவை நாங்கள் கைப்பற்றி என்னை இங்கே உட்கார்ந்து இருக்கின்ற அத்தனை பேரையும் பொதுக்குழுவில் எங்களை வைத்துக்கொண்டு வரவேற்புரை ஒருத்தரை பேச சொல்கிறாங்க. நான் பொருளாளர், 12வது வருஷமாக பொருளாளர் தொடர்ந்து. எனக்கு 3வது நிகழ்ச்சி நிலையில் 3வது வருடம் அந்த வருடத்துடைய வரவு செலவு கணக்கில் நான் வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும். எனக்கு கூட அந்த வாய்ப்பை தராமல் நன்றியை கூறி கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. நன்றியை கூறி கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. நாங்கள் சரி இது சரியாக வரல அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்துச்சு, நாங்கள் வெளியேறிக்கலாம். அப்போ தான் இந்த தண்ணி பாட்டில் அது இதெல்லாம் கொண்டாந்து எரிஞ்சானுங்க. இப்படி ஒரு அராஜகம், வன்முறை, நம்பிக்கை துரோகம் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி 2016 மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னுடைய உடல்நிலையை கூட பார்க்காமல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து, நானும் அம்மாவோட உடனிருந்து போய் கொண்டிருக்கிறேன். உடன் தந்து மீண்டும் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை 32 ஆண்டுகளுக்கு பின்னால் பெற்ற ஒரே தலைவர் புரட்சி தலைவர், அதுக்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான். வேறு யாருக்கும் அந்த பெருமை இல்லை. அப்படி மாண்புமிகு அம்மா அவர்கள் தன் உயிரை தந்த, பெற்று தந்த அந்த ஆட்சியை இன்னைக்கு என்ன நிலைமை? அந்த ஆட்சியை இப்ப இன்னைக்கு இழந்திருக்கிறோம். எப்படி இழந்த? பழனிசாமி அவரை மூடி சூட்டிக் கொண்டார். பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தையும் பெற்று, போலியான பட்டத்தையும் அவர் வாங்கிட்டு, அவர் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று தமிழகத்தில் நடந்த 8 முதலமைச்சராக இருக்கிறார். 8 தேர்தலில் தோல்வி. ஊரக உள்ளாட்சி தேர்தல் சொல்லி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், பேரூராட்சி கழக தேர்தல், மாநகராட்சி தேர்தல், இப்படி அத்தனை தேர்தலும் தோல்வி. சரி, சட்டமன்ற தேர்தல், பொது தேர்தல் வந்தது. சட்டமன்ற பொது தேர்தலிலும் உங்களுடைய நடைமுறை, ஆட்சியினுடைய நடைமுறை, மக்களை பற்றி சிந்திக்காமல் தன்னை பற்றியே சிந்தித்து தன் கூட்டத்தை பற்றியே சிந்திக்கின்ற ஒரே முதலமைச்சராக நீங்கள் ஆண்ட காரணத்தினால் ஆட்சியும் நாம் பறிகொடுத்தோம். இந்த ஆட்சி எடப்பாடி பழனிசாமியால் உருவாக்கப்பட்டதா? 2016 மாண்பு அம்மா அவர்கள் தன்னுயிர் தந்து இந்த ஆட்சியை கொண்டு வந்தார்கள். சரி, இப்போ வந்து ஈரோடு சட்டமன்ற பொது தேர்தல் வந்தது. ஏன் எங்களெல்லாம் நீக்கினான்னா, கட்சிக்கு இரட்டை தலைமை இருக்கக்கூடாது. நான் அதை சொன்னேன், இந்த ஒருங்கிணைப்பாளர் இணைப்பாளர் வரும்போது சொன்னேன், அதெல்லாம் எப்படி நடக்குமா, சாத்தியப்படுமா? ரெண்டு பேருமே ஒரு ஒரு உத்தரவுகளில் கையெழுத்து போட்டால் நடைபெறுமா? ரெண்டு பேரும் ரெண்டு குதிரையில் பக்கத்து பக்கத்து குதிரையில் பயணிக்க முடியுமா? இதெல்லாம் சொன்னேன், கேட்க மாட்டேங்கிட்டாங்க. இல்லை, அவர் முதலமைச்சராக இருக்கார், அவருக்கு ஒரு கட்சியில் வந்து ஒரு அதிகாரமுள்ள பதவி வேணும், கையெழுத்து போடுற பதவி வேணும். சரி போங்க, கட்சி நல்லா இருக்கணும், ஆட்சி நல்லா இருக்கணும்னு நான் அத்தனை நிபந்தனைகளுக்கும் நிபந்தனையற்ற ஆதரவு தந்தேன். அந்த அந்த அதுக்கு அந்த சிந்தனை, அந்த நன்றி கொஞ்சம் கூட கிடையாது. இப்படி பல நிலைகளில் ஈரோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருது. அவருக்கு கேஸில் சாதகமான தீர்ப்பு வந்தது. இரட்டை இலை சின்னத்தையும் கொடுத்தாச்சு. நான் வேட்பாளர் போட்டிருக்கேன், தினகரன் அமமுக பொதுச் செயலாளர் வேட்பாளர் போட்டிருக்காரு. இந்த இரண்டு பேரையும் தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் இந்த மாதிரி இது நீங்கள் ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா, என்னை சந்திச்சு சொன்னார், அவரை சந்திச்சு சொன்னார், வாபஸ் வாங்கி கொண்டிருக்கிறதுனால் நம்மளுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம ஓட்டு சதறக்கூடாது, இரட்டையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னதை அடிப்படையில் நான் வாபஸ் வாங்கிட்டேன், அவரும் வாபஸ் வாங்கிட்டார். என்ன நடந்தது? கொங்கு பெல்ட்டில் ஈரோடு மாவட்டத்தில் 1989 அம்மா சேவல் சின்னத்தில் தன்னந்தனியாக நிற்கும் போது கூட 5 தொகுதிகளில் வென்ற ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் 66,000 ஓட்டு வித்தியாசத்தில் இரட்டையில தோற்கடிக்கப்படுகிறது. அதுக்கு யார் காரணம்? ஐயா சொல்லுங்கய்யா, சத்தம் போட்டு சொல்லுங்க, காது கேட்கறது. எது என்ன என்ன சொல்ற கேட்கல.
உட்காரு. பெரிய கதைங்க அது, பெரிய கதை சொல்கிறேன், தனியாக வாங்க சொல்கிறேன். பெரிய பெரிய கதை. உங்களுடைய உணர்வு, உங்களுடைய ஆத்திரம். இன்னைக்கு இந்த ஆட்சியை அம்மா அமைச்சு கொடுத்த இந்த ஆட்சியை இழந்திருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு ஏகப்பட்ட காரணம் இருக்கு, ஏகப்பட்ட காரணம் இருக்கு, சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் இருக்க மக்கள், நம்ம கட்சிக்காரர்கள், நம்ம தெய்வமாக மதித்த புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அலுவலகமாக, இல்ல அலுவலகமாக பயன்படுத்திய கொடநாடு. அந்த கொடநாட்டில் நாங்கள் வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்கோம். தர்மயுத்தம் நடத்தி ஏப்ரல் மாதம் அந்த அங்கே கொள்ளை கொலை 6 உயிர் போயிடுச்சு. பச்சளம் குழந்தை தொடர போயிடுச்சு. ஸ்டாலின் என்ன சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்? நான் ஆட்சிக்கு வந்தால் 3 மாதத்தில் இந்த கொடநாடு வழக்கை விசாரித்து குற்றவாளிகளுக்கு, உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவேன் சொன்னாரா இல்லையா? என்ன ஆக போகுது? இப்போ 3 வருஷம் ஆக போகுது. ஏன் பெற்றுத்தரல வழக்கை துரிதப்படுத்தி? அதுதான் நான் கேட்கிறேன், எங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். தமிழக மக்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த உண்மை, தொண்டர்களுக்கெல்லாம் தெரியணும், தெரியும். ஆனால் வெளிப்படையாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுங்க. இல்லாட்டி காப்பாற்றவில்லை என்றால் தமிழக மக்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா மீது பற்று பாசம் வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னின்று நடத்துவார்கள். அதானே? நான் அப்போ அவர் கூட இல்லை. ஏப்ரல் மாதம் தான் அந்த கொலை கொள்ளையெல்லாம் நடந்தது. நான் சேர்ந்தது செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம், 5 மாதம் கழிச்சு. அப்பே நான் அந்த கொலை கொள்ளை நடக்கும்போது நான் ஒரு அறிக்கை விட்டிருந்தேன். அம்மா வந்து அம்மா வாழ்ந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கொலை கொள்ளை நடந்திருக்கிறது. அப்பொழுது முதலமைச்சராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை துரிதப்படுத்தி, இந்த விசாரணை துரிதப்படுத்தி உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என்று நான் கடுமையான ஒரு அறிக்கையை விட்டேன். அதான் நடந்துச்சு. வரல. அதுக்கு பின்னால் உங்களுக்கெல்லாம் என்ன நடந்தது எல்லாம் தெரியும். கூட்டணி உலகத்திலேயே ஆளுங்கட்சி எதிர்கட்சியிலையும் கூட்டணி அமைச்சிருக்கா அது தமிழ்நாட்டில் தானங்க. இவர் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி என்னை பார்த்து ஒரு நிருபர் கேட்டார் கோயம்புத்தூர்ல, என்னை பற்றி கேட்கிட்ட அவரா ஓபிஎஸ்ஆ, அவர் டிஎம்கே போயிட்டாருங்க. யார் சொல்றது? யார் சொல்றது? எடப்பாடி.
இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை 2001 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள். மீண்டும் 2014 13 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாருடையே இருந்து உடனிருந்து அனைத்து நிலைகளிலும் மாண்புமிகு அம்மாருடைய இருக்கிறேன். 13 வருஷம் கழிச்சு மீண்டும் 2014 முதலமைச்சர் யாரு? எனக்கு அம்மா எந்த அளவுக்கு என்னை சோதிச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு சோதிச்சிருப்பாங்க, எடை போட்டிருப்பாங்க. எத்தனை மினிஸ்டர்கள் என்னை காட்டிலே முன்னோடிகள், மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த பதவியை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏன் கொடுக்கலை? என்னை நம்பித்தானே கொடுத்தாங்க, என்னை நம்பித்தானே கொடுத்தாங்க. இதுவரை அதிமுக சரித்திரத்தில் பொருளாளர் என்ற பதவியை தொடர்ந்து 12 வருஷம் வைத்திருந்தவன் நான். அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நாணயமுள்ள ஓபிஎஸ்ஸாக நடந்துக்கிட்டேன், அம்மாட்ட நடந்துக்கிட்டேன். அதனால என்ன சொன்னேன்னா, ஒரு கூட்டத்தில் என்ன சொன்னேன், அம்மா எந்த அளவுக்கு நீதி நியாயம் தர்மமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களுக்கு அடையாளமாக இந்த இயக்கத்தை கிட்டத்தட்ட 256 கோடி ரூபாய் கழகத்தினுடைய நிதியாக நான் பொருளாளராக அம்மா ஒரு பொதுச் செயலாளராக இருந்து உருவாக்கி அம்மா காலம் அவர் இருந்துச்சு. அப்போ அம்மாவுக்கு 2006 2007 நிறைய கேஸு அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் பணம் வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு அம்மாவுக்கு. அப்போ பன்னீர்செல்வம் கழக நிதியிலேருந்து ஒரு 2 கோடி ரூபாய் எனக்கு கொடுங்க, ஒயிட்டில் பேங்க் மூலயமா காசோலை மூலயமாக ஒரு வருடத்தில் நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னாங்க. கண்ணீரே வந்துருச்சு. அவர்கள் சேர்த்து வச்ச நிதியை என்னிடம் கேட்டு பெறுகிறார்கள் என்று சொன்னால் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு எந்த அளவுக்கு அவருடைய இதயம் நம்பிக்கை நாணயம் நீதியாக நடக்க வேண்டும் என்று இருந்திருக்கிறது. அதை நான் பொதுக்குழுலையும் வாசித்தேன். அம்மாவுக்கு காசோலை மூலமாக 2 கோடியாக கொடுத்துருக்கோம். திரும்ப ஒரு வருஷம் சொன்னதான் நம்ம அம்மா ஒரே மாதத்தில் பணத்தை கொடுத்துட்டாங்க. அதையும் பணம் கொடுத்ததையும் பணம் காசோலை மூலியம் வாங்கினதையும் பொதுக்குழு நான் வாசித்தேன். இதை தாங்க ஒரு கூட்டத்தில் சொன்னேன். அதை உடனே அம்மா உங்க ஒருத்தர் கடனை வாங்குறாங்க, ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு. கடனாக கொடுத்தோம், அம்மா நிதிப்பா அது, அம்மா சேர்த்து வச்ச நிதி. அவங்களுக்கு ஒரு கஷ்ட நிலைமை வரும்போது கொடுத்தோம், திரும்ப அம்மா கொடுத்துட்டாங்க. இதை போய் கொச்சப்படுத்தின நீ தான். இதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை? மாற்றக்கூடாத விதியை இன்றைக்கு மாற்றியிருக்கிறார். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு ஒரு சாதாரண தொண்டன், கீழே இருக்கின்ற தொண்டன் நாளை இந்த முன்வரிசையில் உட்கார்ற வாய்ப்பை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஒரு தொண்டன் முதலமைச்சராக வர முடியும். ஒரு வந்தோம், யாரு? இபிஎஸ் வந்தார், ஓபிஎஸ் வந்தார். ஒரு தொண்டன் கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணை வர முடியும். அதிமுகவில் வேறு எந்த கட்சியிலும் இல்லை. அப்படியே வழி வழியாக வரும். இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு. தொண்டனுக்கு கொடுத்த உரிமை யாராலும் மாற்றக்கூடாது என்ற விதியை இப்போ இவர்களை மாற்றி பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகிறவர் 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழி வேண்டுமா? யாரு? 10 மாவட்ட செயலாளர். 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டுமா? விதியை சேர்க்கிறாங்க. போட்டியிடுவர் 5 வருஷம் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்கணுமா? யாருங்க இருக்க முடியும்? சாதாரண தொண்டன் இருக்க முடியுமா? தொண்டனுக்கு கொடுத்த உரிமை பறிக்கிறாங்க. யார் போட்டி? நம்ம தங்கமணி, வேலுமணி, இந்த வீரமணி மாதிரி தான் இப்போ போட்டியிட முடியும். வேறு யாரும் போட்டியிட முடியாது. இவங்க தான் போட்டியிட முடியும். அப்ராணி போக்கிரியை கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா அந்த வீரமணி தான் அப்ராணி போக்கிரி. ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாருங்க, ஆனால் எல்லா போக்கிரித்தனத்தையும் செய்வார். அது உண்மையா இல்லையா? ஏன்ட்ட வருவார், அண்ணன் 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 பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் ஐயோ அண்ணனை மாதிரி படு மோசமானால் யாருமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவர் எனக்கு தெரியாது நினைச்சிருக்காரு. அவருக்கு யார்கிட்ட சொன்னார் அவங்க ஏன்ட்ட வந்து திரும்ப சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் போயிடுச்சு. கட்சியை வந்து கெடுத்து நாசப்படுத்தி வச்சிருக்காங்க. யாராலும் வெல்ல முடியாத கட்சி. என்ன ஆசை உனக்கு? அவ்வளோ ஆசை? அம்மா அவர்கள் சொன்னாரே, எனக்கு பின்னாலும் பல நூற்றாண்டுகளுக்கு இந்த இயக்கம்தான் ஆட்சி செய்த உரிமையை பெறும் என்று சொன்னார்களே, அதை பால் படுத்திருக்கீங்களே. என்ன வந்தது உங்களுக்கு? முதலமைச்சரை நானே தான் இருப்பேன்னு 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் சொன்னீங்க. சரி இருந்துட்டு போங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். 4.5 வருஷம் நிபந்தனையற்ற ஆதரவே கொடுத்துட்டேன். அதனால ஆசைப்படுறாரு, இதனால கட்சி உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்துக்கப்பான்னு சொல்லியாச்சு. பொது ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் வந்துச்சு. மீண்டும் அவர் இணை ஒருங்கிணைப்பாளர், நான் ஒருங்கிணைப்பாளர், 2 பேரும் கையெழுத்து போட்டாதே எந்த உத்தரவும் செல்லும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. சரி, அதுக்கும் கையெழுத்து போதுங்க. எந்த உலகத்தில் ஏதாவது இருக்காங்க 2 பேரும் கையெழுத்து போட்டு உத்தரவு கொடுக்குறது? எங்கேயுமே இல்லை. இவ்வளவும் வந்து எல்லாமே ஒத்துட்டு போனவரை என்னை வந்து கட்சியை விட்டு நீக்கணும்னா என்ன? 44 வயசு இந்த இயக்கத்திற்கு சாதாரண தொண்டன், பெரியவள நகரில் ஒரு வார்டில் மேலமைப்பு பிரதிநிதி, அப்புறம் வந்து நகர எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் 82ல், அப்புறம் வந்து 93ல் நகர செயலாளர், 98ல் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் செயலாளர், மீண்டும் ரெண்டாம் முறையாக நகர செயலாளர். அம்மா என்னை வந்து 99 2000 காலத்தில் மாவட்ட கழக செயலாளர் போட்டாங்க. அப்புறம் வந்து சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர். எதையும் நான் சொல்லிக்கிறேங்க, நான் நகர செயலாளர், அதுக்கு முன்ன கட்சியிலிருந்து நகர செயலாளர் பொறுப்பேற்று பல்வேறு தேர்தல்களில் பணியாற்றி இதுவரைக்கும் நான் யாரிடம் சென்று கட்சி நிகழ்ச்சிக்காகவே நன்கொடை பெற்றதில்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன். எங்கள் ஊரில் தேனியில் ஏகப்பட்ட மில்லு இருக்குது, கமிஷன் கடை இருக்குது. எங்கள் போடி நாயக்கர் தொகுதியில் வந்து ஏலக்கடை வந்து அந்த தொழிலை வந்து 1000 பேர் செய்கிறாங்க. பல டிரான்சாக்ஷன் நடக்குது. இலவு மஞ்சு பேட்டை நிறையா இருக்குது. இதுவரும் போய் யாரையும் நான் பணம் கேட்டதில்லை. கட்சி நடத்துறதுக்கு, மாநாடு நடத்துறதுக்கோ, கூட்டம் நடத்துறதுக்கோ. இந்த கட்சி ஒரு சாதாரண தொண்டனை மிக உச்சபட்ச பதவிக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கார். வாழ்நாள் பூரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு ஒரு தொண்டனாகவே இருந்து உழைக்க வேண்டும் என்ற மன வைராக்கியத்தில் நான் செயல்பட்டுக்கிறேன். இப்படிப்பட்ட கட்சிக்கு இன்னைக்கு இந்த தொண்டர்களின் உரிமையை அம்மா அவர்கள் வழங்கப்பட்ட, தலைவர் வழங்கப்பட்ட உரிமை, அம்மா அவர்களை காப்பாற்றப்பட்ட உரிமை பறிபோக விடலாமா? இதுதாங்க நாங்கள் இப்போ ஒரு ஊராக வந்து நல்லவர்களை பார்த்து, நாணயம் உள்ளவர்களை பார்த்து உங்களுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம்.